வணக்கம். சானா Meenakshi சொல்கிறது. எங்கள் சொந்த ஊர் உலகம்பட்டி. நாங்கள் இருப்ப உலகம்பட்டியில் இல்லை, கோயம்புத்தூரில் இருந்து வருகிறோம். எங்கள் சொந்த ஊர் உலகம்பட்டி. உலகம்பட்டியில் கோயிலெல்லாம் இருக்குது. சிவன் கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில் இருக்குது, நம்பையா கோயில் இருக்குது, குமரையா கோயில் இருக்குது, எல்லா கோயிலும் இருக்குது. அதெல்லாம் முன்னோர்கள் சொல்லுவாங்க, இதெல்லாம் சும்மா காடாக கிடந்துச்சு, இப்போ தான் கோயில் கட்டினாங்க அப்படின்னு ரொம்ப நாளைக்கு முன்னவெல்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன் நான். கட்டினாங்க. சிவன் கோயிலெல்லாம் காலி இடமா கிடந்துச்சு, அப்புறம் தான் எங்களுக்கு தெரியத்தான் கட்டினாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லா கோயிலும். ஞானியார் மடம்னு ஒன்று இருக்குது இப்போ, அது மட்டும் எங்களுக்கு தெரியாது. ரொம்ப நாளாக அது ஒன்று தான் உலகம்பட்டியில் இருந்து வருது, அதுக்கு பிறகு இந்த கோயிலெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானியார் மடம்னு ஒன்று இப்போவும் இருக்குது. அது ஞானியார் மட்டு சாமி முருகன் கோயில். நம்ம பழனி மலையில் என்னம்மா முருகன் இருக்காரோ அதே போல் மேற்கு முகமாக முருகன் நிற்கிறாரு. முன்னால் கோயிலுக்குள்ளே போய் நுழையிறது இந்த பக்கம் பிள்ளையார், இந்த பக்கம் முருகன், உள்ள மூலஸ்தானத்துலேயும் முருகன் சாமி கும்பிடுறது. அதில் பூசத்துக்கு தைப்பூசத்துக்கு 3 நாளைக்கு விசேஷம். காவடி ஆட்டம், காவடி ஏற்றுவாங்க, எல்லோரும் காவடி எடுப்பாங்க, அன்னதானம் உண்டு, பங்குனி உத்தரத்துக்கு உண்டு. இப்போ ரொம்ப விசேஷமாக ஒன்று நடக்குது. சஷ்டி கிருஷ்டி எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க. அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே போய் சுற்றி வரையில் ஒரு சமாதி இருக்கும். அந்த சாமி பேர் குருசாமியா சொல்லுவாங்க. குருசாமியா அவர் ரொம்ப நாள் இருந்தாராம். அவர் என்னை உசுரோடு அடக்கம் பண்ணுங்க, நான் சாக மாட்டேன், என்னை வந்து எவன் பிடிக்க மாட்டேன், உசுரோடு என்னை அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லுவாராம். இதை யாரும் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டான்ட்டான். அப்புறம் ரொம்ப நாள் இருந்தாராம். எனக்கு உசுரோடு பண்ணத்தான் வேணும், சரி பண்ணுறோம்ட்டாங்களாம். அப்புறம் அந்த சமாதிக்கு வெட்டுறதெல்லாம் இதெல்லாம் குழியெல்லாம் வெட்டி கட்டி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நான் நானியாமுத்து முருகனை பற்றி ஒரு பாட்டு பாடுறேன், அந்த பாட்டு முடிஞ்சதுக்கு முறையே என்னை அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். சரின்னு அந்த பாட்டை பாடியிருக்கார். உலகம்பட்டின்னே பாடியிருக்கார். உலகம்பட்டி ஞானியார் மடம் அப்படின்னு பாடியிருக்கார். அந்த பாட்டை முடிஞ்சோடனே நம்மளை உள்ளே வச்சு சமாதிக்கு என்னென்ன பண்ணுறோமோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணி சமாதின்னு கட்டியிருக்கு. குருசாமின்னு சொல்கிறவங்க. இப்போ சுற்றி வரும்போது மேலே லிங்கமாக இருக்குது, மேலே உத்தராசம் போட்டிருக்கோம், துணி போட்டு மூடி இருக்கும். அது போகிறவங்க சாமி கும்பிடுவா, அர்ச்சனை பண்ணுவாங்க. முருகன் கோயிலுக்கு சுற்றி வரும்போது இருக்குது. இவ்வளோ தான் இருந்துச்சுங்க. இப்போ அதுக்கு பக்கத்தில் அங்கிட்டு Meenakshi அம்மனும் ஒரு அம்மன் தயார் பண்ணி ஒரு அம்மன் Meenakshi அம்மனும் பண்ணியிருக்காங்க. ஞானியார் மடம் ரொம்ப விசேஷமான தலம். அந்த ஞானியார் மடத்து முருகன் பாட்டை, அந்த குருசாமி பாடி வச்ச பாட்டை இன்னைக்கு நான் உங்களிடம் சொல்கிறேன்.
சீர்வருகும் உலகம் பட்டி சிறந்த வடி வேலன், சீர்வருகும் உலகம் பட்டி சிறந்த வடி வேலன், சிறந்த வடி வேலன் தெய்வானை மணவாளன் திருச்செந்தூர் பரிசீலன் சிவனருளால் திருமுகத்தில் வண்டூரிட்ட பாலன் பால் வளரும் ஞானியார் மட பதியில் வளரீசன், பால் வளரும் ஞானியார் மட பதியில் வளரீசன் பக்தர் விசுவாசன் பழனி மலை நேசன் பார்வதியால் ஈன்றெடுத்த பாலகுமாரேசன் கார்குழல வள்ளி தன்னை கைபுனைந்த நேசன் கனக மயில் வாசன் கார்த்திகையா பாலன் காவடிகள் கொடா கோடி காணர் விசுவாசன் ஆறுபடை வேலுடைய ஆறுமுக வேலன் அவன் அம்பிகையா பாலன் அம்பர் குணசீலன் அத்திமுக நிக்கலையே வெட்டி முருகேசன் தேவர்களை சிறையில் வைத்த தீர வீர சூரன், தேவர்களை சிறையில் வைத்த தீர வீர சூரன் சிங்கமுகா சூரன் தேவர் சிறை மீட்டு இங்கே ஜெயம் பெற்ற தேவதீரன் சன்னதி மின் வந்து நின்று சாஷ்டாங்கமாய் கொண்டு, சன்னதி மின் வந்து நின்று சாஷ்டாங்கமாய் கொண்டு சரணாகதி என்று சாமி முகம் கண்டு சக்திவடி வேலவனை பட்டியுடன் பணிவோம். புண்ணியஞ்சர் மண்ணுலகில் போற்றுகின்ற நகரா, புண்ணியஞ்சேர் மண்ணுலகில் போற்றுகின்ற நகரா. இது முக்கியமான மரங்கள், முக்கியமான மரங்கள், அது முனிவர் இருக்கும் கரங்கள், நல்ல முருகவீரான் வாசம் செய்யும் மின்னால் கோவிரங்கள். மங்களமவள்ளி தெய்வானையோடு கூட மயில் தோகை விரித்தாட நல்ல மண்டலத்தார் கண்டு மனம் மகிழ்ந்து கொண்டாட, மண்டலத்தார் கண்டு மனம் மகிழ்ந்து கொண்டாட. பூசத்தில் என்றொரு நாள் ஏகசன கூட்டம், தைப்பூசத்தில் என்றொரு நாள் ஏகசன கூட்டம், ஏகசன கூட்டத்தில் நல்ல கபடிகளாட்டம், ஏகசன கூட்டத்தில் நல்ல கபடிகளாட்டம், காவடிகள் ஆட்டத்திலே கந்தன் விளையாட்டம், காவடிகள் ஆட்டத்திலே கந்தன் விளையாட்டம். புண்ணியஞ்சேர் மண்ணுலகில் போற்றுகின்ற நகரா, இது புனிதமான கயரா, புண்ணியமாய் விளங்கும் போற்றி என்ற நகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.